தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு வரலாறு. ஐந்து. இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். ஔவையார் போன்ற நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண்பாற் புலவர்கள் சங்க காலத்தில் இருந்தனர். கி மு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்பே தமிழர்கள் கல்வியறிவோடு விளங்கியதை கீழடி அகழாய்வுகள் காட்டுகின்றன. சங்க காலத்தைச் சேர்ந்த ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் கல்வியின் முக்கியத்துவத்தை புறநானூரில் கூறியுள்ளார். உபனிஷத் என்ற சொல்லுக்கு ஒருவர் அருகில் உட்காருதல் என்பது பொருள். வாரணாசி குருகுல முறையை பிரெஞ்சு பயணி பெர்னியர் குறிப்புகள் கூறுகின்றன. மகாவீரர், புத்தர், கோசலர் ஆகியோர் வேதங்களின் மேலாதிக்கத்தை நிராகரித்தனர். சமண இலக்கியங்கள் அர்த்த மகதி மொழியிலும் பாலி மொழியிலும் எழுதப்பட்டன. தமிழ்ச் சொல்லான பள்ளி என்பது கல்வி கற்பிக்கும் சமண மடாலயங்களை குறித்தன. மதுரை, காஞ்சிபுரம், சரவணபெலகோலாவில் சமண போதனை மையங்கள் இருந்தன. கி பி எட்டாம் நூற்றாண்டில் வங்காளத்தின் பாலர் வம்ச அரசர் விக்ரமசீல பல்கலைக்கழகத்தை நிறுவி புத்த கோட்பாடுகளை பரவச் செய்தார். முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன் ஆட்சிக் காலத்தில் சீன பயணி யுவான் ஸ்வாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். கி பி ஏழாம் நூற்றாண்டில் யுவான் ஸ்வாங் நாளந்தா பல்கலைக்கழகத்திற்கும் வருகை தந்துள்ளார். இடைக்கால இந்தியாவில் கல்வியை வழங்கும் இடமாக கோயில்கள் செயல்பட்டன. பதினான்காம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட திருவாவடுதுறை சைவ மடத்தில் உ வே சாமிநாதர் கல்வி பயின்றார். இஸ்லாமிய பள்ளிகளான மக்தாப்கள் பாகுபாடின்றி கல்வியை வழங்கின. வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஆயிரத்து எழுநூற்று எண்பது முதல் எண்பத்தொன்று வரையில் கொல்கத்தாவில் முதன் முதலாக ஒரு மதரசாவை நிறுவினார். காரன் வாலிஸ் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்று முதல் தொன்னூற்றிரண்டு வரையில் காசியில் ஒரு சமஸ்கிருத கல்லூரியை நிறுவினார். ஆயிரத்து எண்ணூற்று பதிமூன்றில் இங்கிலாந்து பாராளுமன்றம் இந்திய கல்விக்காக ஒரு லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கியது.
ஆயிரத்து எண்ணூற்று பதினேழில் இராஜாராம் மோகன்ராய் கல்கத்தாவில் இந்து கல்லூரியை நிறுவினார். ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டில் கிறித்துவ சமய பரப்பாளர்கள் செராம்பூரில் பாப்டிஸ்ட் மிஷன் கல்லூரியை திறந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்தில் மெக்காலே இந்திய கல்விக்கான வரைவுக் கொள்கையை தயாரித்தார். இதனை வில்லியம் பெண்டிங் பிரபு ஏற்றார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கில் சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை வெளியானது. அதன்படி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழில் சென்னை, பம்பாய், கல்கத்தாவில் பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தொன்றில் மிஸ் மேரி ஆன் குக் என்பவர் கல்கத்தாவைச் சுற்றி பெண்களுக்கான இருபத்து மூன்று பள்ளிகளை நிறுவினார். ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தொன்பது முதல் முப்பது வரையில் டாக்டர் வில்சன், மேடம் வில்சன் பம்பாயில் பெண்களுக்கான ஆறு பள்ளிகளை திறந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டில் ஜோதிபா பூலே ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பெண் குழந்தைகளுக்காக முன்னோடி பள்ளியை நிறுவினார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதில் பூனாவில் கார்வே இந்து விதவைகளுக்கான பள்ளியை தொடங்கினார். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறில் மகளிர் பல்கலைக்கழகமாக ஆனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறில் பெண்களுக்கான இர்வின் சீமாட்டி கல்லூரி டில்லியில் தொடங்கப்பட்டது. சீகன் பால்கு தரங்கம்பாடி டேனிஷ் குடியேற்ற பகுதிகளில் பள்ளிகளை நிறுவினார். சீகன் பால்கு பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தார். ஜெர்மனியிலிருந்து அச்சு இயந்திரத்தை இறக்குமதி செய்து கிறித்தவ இலக்கியங்களை அச்சிட்டு வெளியிட்டார். இந்தியாவின் கல்வி நிலை இங்கிலாந்தை ஒப்பிடும் போது குறைவாக இருந்தாலும் பிற ஐரோப்பிய நாடுகளை விட உயர்வாக இருப்பதாகச் சொன்னவர் தாமஸ் மன்றோ. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதில் எழும்பூரில் உயர்நிலைப் பள்ளியாகத் தொடங்கப்பட்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழில் கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டது சென்னை மாநிலக் கல்லூரி. சர் சையது அகமது கான் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்தில் தொடங்கிய முகமதிய ஆங்கிலோ பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகமாக வளர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் சேட்லர் கல்விக்குழுவின் அறிக்கையைத் தொடர்ந்து முக்கிய நகரங்களில் பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்பட்டன. காந்தியடிகள் வார்தா கல்வித் திட்டத்தை கொண்டு வந்தார். உள்ளாட்சி அமைப்புகளிடம் ஆரம்ப கல்வியை வழங்கும் பொறுப்பை வழங்க வேண்டும் என ஹண்டர் ஆணையம் பரிந்துரைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு சார்ஜென்ட் கல்விக்குழு இந்திய குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்தியது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றில் பதினெட்டு புள்ளி மூன்று சதவீத மக்கள் இந்தியாவில் கல்வி அறிவு பெற்றிருந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு இராதாகிருஷ்ணன் கல்விக்குழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு லட்சுமணசுவாமி முதலியார் கல்விக்குழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு கோத்தாரி கல்விக்குழு நவீன கல்வி முறைகளை பரிந்துரைத்தன. பத்து கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கல்வி முறையை பரிந்துரைத்தது கோத்தாரி கல்விக்குழு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று ஆசிரியர் கல்விக்காக சட்டோபாத்யாயா குழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு தேசிய கல்விக் கொள்கை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு ஆச்சார்யா ராமமூர்த்தி மீளாய்வு குழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று யஷ்பால் குழு, இரண்டாயிரத்து பதினைந்து சுப்பிரமணியன் ஆணையம் மாறிவரும் கல்வி சூழலை எதிர்கொள்ள அமைக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறில் ஐம்பத்தெட்டு ஆக இருந்த உயர்கல்வி நிறுவனங்கள் இரண்டாயிரத்து பதினெட்டில் தொள்ளாயிரத்து ஏழு ஆக அதிகரித்தது. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட முக்கிய வினா ஒன்றை காண்போம். இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படும் சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை வெளியான ஆண்டு எது? ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு, இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறு, மூன்று ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கு, நான்கு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு. விடை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு. அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். வாரணாசியிலிருந்து குருகுல கல்வி முறைக்கான சான்றுகளை வழங்கியவர் யார்? ஒன்று நிகிடின், இரண்டு யுவான் சுவாங், மூன்று டொமிங்கோ பயஸ், நான்கு பெர்னியர். விடை பெர்னியர். நாளந்தாவை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ எந்த ஆண்டு அறிவித்தது? ஒன்று இரண்டாயிரத்து ஆறு, இரண்டு இரண்டாயிரத்து ஏழு, மூன்று இரண்டாயிரத்து எட்டு, நான்கு இரண்டாயிரத்து ஒன்பது. விடை இரண்டாயிரத்து ஒன்பது. இத்துடன் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். சீகன்பால்கு மற்றும் புளூட்சோ எந்நாட்டைச் சேர்ந்தவர்கள்? ஒன்று இங்கிலாந்து, இரண்டு ஜெர்மனி, மூன்று போர்ச்சுக்கல், நான்கு பிரான்ஸ்.
விடை ஜெர்மனி. ஹண்டர் குழு எக்கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தது? ஒன்று ஆரம்ப கல்வி, இரண்டு குருகுல கல்வி, மூன்று இடைநிலை கல்வி, நான்கு வயது வந்தோர் கல்வி. விடை ஆரம்ப கல்வி. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.